வணக்கம். என் பேர் வந்து சுரேஷ்குமார். நான் புதுமை அக்ரிடெக் அப்படிங்கிற நிறுவனத்தை கடந்த பதிமூணு வருஷமாக சீர்காழி பகுதியில் நடத்திட்டு வரோம். நாங்கள் என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்களை வந்து நம்ம தயாரித்து கொடுக்குறோம். அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் மூலிகை பயிர்கள் சாகுபடி வந்து பண்ணுறோம். இப்போ இது வெட்டிவேர் பொறுத்த வரைக்கும் நாங்கள் மண்ணில் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் வந்து நம்ம வந்து கடந்த மூன்றரை வருஷமாக வந்து நம்ம வந்து ச சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ புது விஷயமா இது வந்து நம்ம பையில வந்து வளர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ செய்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து இப்போ நாம் யோசிச்சிருக்கோம். இது நான் ஆரம்பத்திலே வந்து நாங்கள் அரிசி பயிரில் வந்து ஒரு ஐந்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம அரிசி பயிரில் வந்து வளர்த்து பார்த்துருக்கோம். அதில் எங்களுக்கு அந்த அரிசி பயிரில் வந்த எடை பார்த்திங்கன்னா ஒரு பேகுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அறநூறு கிராம் வரைக்கும் எனக்கு எடை வந்து வந்திருக்கு. அதோடைய தொடர்ச்சியாக சரி நம்ம இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த யூவி ட்ரீட்டட் பேக்கில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் பண்ணுறோம். அந்த பேக்கோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை அடி அக உயரம், ஒரு அடி அகலம், விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி விட்டம் வருது. இது வந்து ஸ்கொயர் டைப் பேக். பட் ஆனால் நம்ம மண் நம்ம ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உருண்டை வடிவில் வருது. இது ஏன் நான் நாங்கள் இது தனிப்பட்ட முறையில் இது வந்து நம்ம இந்த பேக்கை தூக்கிட்டு போக முடியாது. இது வந்து ஹெச்டிபி பேகு, இது வந்து தூக்கிட்டு போக முடியாது. ஆனால் இதே இடத்துல வைத்து ஒரு ஐந்து கூடை அளவு மண் வந்து இது வந்து பிடிக்குதுங்க. இப்போ இதனுடைய இதில் உள்ளார என்னென்னலாம் மண்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்னா அந்த வெட்டிவேருக்கு வந்து எல்லா வகையான மண்களையும் இந்த வெட்டிவேர் வரும். ஆனால் நம்ம வேரை நம்ம பிரித்து எடுக்கணும்னா எந்த மண்ணில் ஈஸியாக நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அந்த மண்ணை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்லது. அப்போ நம்ம ஆரம்பத்தில் நாங்கள் செய்து பார்த்ததெல்லாம் எருவில் ம எரு மட்டுமே ப பயன்படுத்தி செய்து பார்த்தோம். அதுலேயுமே நம்ம பிரித்து எடுக்கிறதுல அந்த வேர் எருக்களுடைய துகள்கள் அதுலேயே இருந்தது. அது மாதிரி தேங்காய் நாரில் நான் செய்து பார்த்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மக்காமல் தேங்காய் நார் அந்த வேர்லேருந்து பிரித்து எடுக்க முடியல. மணல் கலந்த மண்ணு மட்டுமே ஈஸியாக பிரித்து எடுக்க முடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ நீங்கள் இப்போ நான் அதனால் நாங்கள் என்ன மாதிரியான ரேஷியோவில் நான் செய்யலாங்கிற நான் முடிவு எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணல் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதமாகவும், ஒரு கறி கறி எரு, மாட்டு எரு, அது மட்டும் இல்லாமல் மண்புழு உரம் ஒரு ஏ ஒரு பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மண்புழு உரம், வேம் வந்து ஒரு நூறு கிராம், இதெல்லாம் நான் ரேஷியோவில் ஒரு பேக்கில் நான் வந்து பயன்படுத்துகிறேங்க. இப்படி பயன்படுத்தும் போது என்னன்னா இப்போ ஈஸியாக என்னால் நான் அந்த இந்த பே இந்த பயிரோட கா பயிரோட காலம் வந்து எட்டு மாதம் முடிஞ்சதுன்னா எட்டுலேருந்து பத்து மாதம். அப்போ நம்ம எட்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பேக்கை நம்ம பிரித்து பார்த்து அது முழுசாக வளர்ச்சி அடைந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பேக்கை வந்து நம்ம பிரிக்கிறதுக்கு வந்து நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எடைகள் வரலாம் அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் நம்ம பண்ணி பார்த்தது வந்து அரிசி பேக்கை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஒன்றரை அடி ஹைட் உள்ளது. அப்போ எனக்கு அதில் அறநூறு கிராம் வந்து இது ரெண்டு அடி ஹைட்டு, அது இல்லாமல் அகலம் ஒரு அடி இருக்கிறதுனால மேபி ஒரு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். நான் செய்து பார்த்தது எல்லாமே அரிசி பேக்கில். இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்டாக இந்த பிளாஸ்டிக் பேக்கில் வந்து நான் செய்கிறதுக்கு இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு ஒரு பைக்கு வந்து ஒன்றரை ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்குங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்போ இந்த ஒரு பேக்கு ஆகக்கூடிய செலவினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மண் நான் வெளியிலேருந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ சவுடு மண் பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு மொத்தம் ஒரு ஆயிரம் பேகுக்கு நமக்கு எத்தனை யூனிட் மண் தேவைன்னு பார்த்தீங்கன்னா இருபது யூனிட் நமக்கு தேவைப்படுதுங்க. இருபது யூனிட்டில் நாங்கள் ஒரு பன்னெண்டு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணும், ஒரு நாலு யூனிட் வந்து எரு, ஒரு நாலு யூனிட் வந்து கறி. ஓகேங்களா? இது மாதிரி நாங்கள் வந்து பயன்படுத்திக்கிறோம். இதில் மண்புழு உரம் வந்து ஒரு ஒரு டன், ஒரு பேகுக்கு ஒரு கிலோ அப்படின்னா ஒரு டன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பத்து கிலோ வேம், பத்து கிலோ வேம் வந்து ஒரு பைக்கு வந்து நூறு கிராம் வேம் வந்து, அதாவது வேர் உட்பூசானம், வேர் வளர்ச்சி உட்பூசானம்ங்கிறது அதில் நம்ம போடுறோம். இப்போ இதெல்லாம் வந்து இன்க்ரீடியன்ஸ் மட்டும். இன்னொன்று என்னுடைய பிளான் என்னென்னா, இதுக்கு மாதம் மாதம் ஒன்றாந்தேதி ஒரு ஸ்ப்ரே ஒன்று, பதினஞ்சாந்தேதி ஒரு ஸ்ப்ரே வந்து இதுக்கு நான் கொடுக்கலான்னு நான் யோசிச்சிருக்கேன். ஏற்கனவே இப்படி தான் நம்ம வளர்த்துட்டும் இருக்கோம். அப்படி நம்ம கொடுக்கும்போது அது வளர்ச்சி ஒரு சரிவிகித வளர்ச்சியாக இருக்குங்கிறது எண்ணம். அது மட்டும் இல்லாமல் இது தண்ணி நின்னாலும் நமக்கு வந்து பாதிப்படையாத ஒரு விஷயம். அதாவது விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா காலநிலை மாற்றங்கள், அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அது இல்லாமல் களை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சரியான அளவில் கிடைக்காத ஒரு விஷயங்கள். இதுதான் நமக்கு விவசாயிகள். இப்போ நம்ம விவசாயத்தை நம்ம ஒரு லாபகரமான ஒரு விவசாயமாக மாற்றணும் அப்படின்னா அதை நோக்கியான ஒரு தேடலில் இதை செய்யலாங்கிற ஒரு ஒரு முயற்சியாக தான் இப்போ இந்த வெட்டிவேர் சாகுபடிங்கிறத நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு, ஒரு பைக்கு ஆகக்கூடிய செலவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூறுலேருந்து நூற்றி பதினஞ்சு ரூபா ஆகுது. இடத்த பொறுத்து மாறுபடும். இப்போ எனக்கு வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் எனக்கு செலவு வருதுங்க. பேக்கோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா இது நூற்றி ஐம்பது மைக்ரான் உள்ள ஒரு பேகு, ரெண்டரை அடி உயரம் உள்ள ஒரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. கம்பெனியை பொறுத்து வேரியேஷன்ஸ் வந்து மாறுபடுது. ஈரோடு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் பகுதியில் உள்ள மேனுஃபேக்சர்ஸ் வந்து இந்த ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க நமக்கு. இது ஜிஎஸ்டியோட நம்ம வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ நாற்றை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நிறைய வாங்குறோம். இந்த இதில் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்று வந்து பெங்களூர் இருக்கக்கூடிய சிமேப் அவங்க தான் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஆரம்பத்தில் கொடுத்தாங்க. நாங்கள் சீர்காழி பகுதியில் சீர்காழி நறுமண எண்ணெய் உற்பத்தியாளர் சங்கம்னு நாங்கள் கடந்த ஐந்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய சிமேப் மூலமாக இது வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சொசைட்டி சங்கம். சரிங்களா? இதில் ஐம்பத்தி ரெண்டு விவசாயிகள் நாங்கள் இருக்கிறோம். அப்பயே எங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த சிம்விருத்தி அப்படிங்கிற வெரைட்டி வந்து எங்களுக்கு வந்து வெட்டிவேர் நாற்று வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுலேருந்தே நாங்கள் இதை சாகுபடி செய்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லெமன் கிராஸ் விதைகளும் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க, லெமன் சிட்ரனல்லா விதைகள் கொடுத்தாங்க, பால்மரோசா விதைகள் வந்து கொடுத்தாங்க. அந்த அரோமா மிஷனில் தான் நாங்கள் ஒரு உறுப்பினராக இந்த வெட்டிவேர் சாகுபடியை ஆரம்பிச்சது பண்ணிட்டு இருந்தோம். மண்ணில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து பேக்கில் வந்து பண்ணுற பண்ணுறதுக்கு ஒரு முயற்சியாக நான் அதை செய்திருக்கேன். இதை நான் செய்கிறது மூலமாக என்ன என்னை சார்ந்துள்ள விவசாயிகள் இதை செய்யறதுக்கு ஆர்வத்தோடு இருக்காங்க. என்னுடைய நான் செய்து இதுலேருந்து என்ன அவுட்புட் எடுக்கிறனோ இதை பார்த்துட்டு அவங்களும் செய்யறதுக்கு எல்லாரும் வந்து இதை பற்றியான ஒரு தேடலில் இருக்காங்க. இதை எப்படி செய்யலாம், இதுலேருந்து வரக்கூடிய வருமானம் எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அவங்கக்கிட்ட இருக்குங்க. இப்போ நம்ம நூற்றி பதினஞ்சு ரூபா அதுனா இதனுடைய மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொதுவாக வெட்டி வேரை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரேட் நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. ஏன்னா இரநூத்தி பத்து அப்படின்னா மழைக்காலங்களில் வந்து வெட்டி வேர் வந்து மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக கிடைக்காது. அப்போ விவசாயிகளால் அதை எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் ஆயில் எடுக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க.
இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய டிமாண்ட் இருக்குங்க. உலகளாவிய டிமாண்ட் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது வெட்டிவேருக்கா வெட்டிவேருக்கு. காரணம் என்ன, வெட்டிவேருக்கான ஆயில் வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெட்டிவேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஃபார்மசிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துகிறாங்க, பர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரீஸை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க, அரோமா ஆயிலில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. மேலும் கைவினை பொருட்களில் பயன்படுத்தக்கூடியதுக்கும் இந்த வெட்டிவேர் வந்து பயன்படுது. ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் வெட்டிவேர் வந்து சாமிக்கு வந்து மாலைக்கும் இந்த வெட்டிவேர் வந்து வந்து பயன்படுத்தி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இது என்ன உலகளாவிய டிமாண்ட் எதுக்காக அதிகரிச்சுக்காத காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து இன்னும் சிந்தட்டிக் ஆயில் வந்து இன்னும் உருவாகலை. ஓகேங்களா? இப்போ நீங்கள் லெமன் கிராஸ் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சிந்தட்டிக் ஆயில் வந்துச்சுங்க. இப்போ லெமன் கிராஸ் நம்ம லெமன் கிராஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஆயிலோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னா, சிந்தட்டிக் ஆயில் ஒரு கெமிக்கல் இன்னொரு கெமிக்கலை வச்சு உருவாகக்கூடிய ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவாயில கிடைக்குதுங்க. அப்போ பயன்படுத்தக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க, ஒரிஜினல் ஆயில், அதாவது பிளான்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய ஆயிலை விட சிந்தட்டிக் ஆயில் காஸ்ட் கம்மிங்கிறதுனால அதை வாங்கிட்டு அதை அதனால தான் இன்னைக்கு பாதிப்புகள். அப்போ ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா பிளான்ட் பேஸ்டு ஆயிலேருந்து எடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. இதே சிந்தட்டிக் ஆயில் எடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ அப்போ வரக்கூடிய அதனால தான் ரேட் அதை பொறுத்து மாறுபடுது. அப்போ ஃபார்மசூட்டிக்கல்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த விலை ஏற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரிஜினல்லேருந்து எடுக்கக்கூடியது விலைகள் கண்டிப்பாக கூடுதலாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு வந்து விலைகள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்தோனேஷியாலேருந்து வந்ததெல்லாம் பதினோராயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வந்து வெட்டிவேர் ஆயில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இங்கே மார்க்கெட் ரேட்டு பதினெட்டாயிரம் வரைக்கும் இருந்துங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் வெட்டிவேர் ஆயில் கிடைக்கல, இந்தோனேஷியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையினால இப்போ ஆயில் வந்து கிடைக்கல அங்கேருந்து. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டு இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் இருக்குங்க. ஓகேங்களா? இதேமாரி பச்சோலி ஆயிலுக்கும் சிந்தட்டிக் ஆயில் வந்து இன்னும் கிரியேட் ஆகலை. அதனால பச்சோலி ஆயிலுக்கும் இன்னும் டிமாண்டு அதிகமாக இருக்குது. ஆறாயிரம் விற்றது இன்றைக்கி அதுவுமே இருபதாயிரம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க டிமாண்ட். ஓகேங்களா? அப்போ இந்த ஆயில் வந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகளாவிய இடத்துல இதுக்கான சிந்தட்டிக் ஆயில் இன்னும் உருவாகலை. அதனால ஒரே ஒரு நோக்கத்தினால தான் இந்த ஆயில் வந்து இன்னும் டிமாண்ட் அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னொன்று, இது வெலாட்டைல் நேச்சர், அதாவது இது எந்த ஆயிலோட வேணாலும் பிளெண்ட் பண்ணிக்க முடியும். அது ஒரு காஸ்ட்லியான இருக்கக்கூடிய ஆயிலை இதை பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எசென்ஷியல் ஆயில்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிந்தட்டிக் ஆயில்ஸ் தான் நிறைய இருக்குங்க. அதாவது பிளான்ட் பேஸ்டு ஆயில்ஸ் வந்து ரொம்ப குறைவாகவே தான் இருக்குது மார்க்கெட்டில் டிமா நீங்கள் வரக்கூடியது எல்லாமே. அதில் நீங்கள் ஜிசி ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இருக்கக்கூடிய அல்கலாய்ட்ஸோட பர்சன்டேஜ் நமக்கு சிந்தட்டிக் ஆயிலா இல்லை ஒரிஜினல் ஆயிலாங்கிறத ஜிசி ரிப்போர்ட்லேயே நமக்கு தெரியும். அப்போ நம்ம வெட்டிவேர் ஆயிலை வாங்க போகிறோம் அப்படின்னா நான் நம்ம முதல்ல நம்ம கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜிசி உங்களோட ஜிசி ரிப்போர்ட்டை கொடுங்க. இப்போ நாங்களாம் அந்த மாதிரி ஜிசி ரிப்போர்ட் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஜிசி ரிப்போர்ட்டை பார்த்து ஆயில் வாங்கினா தெரிஞ்சிடும், அது வந்து பிளான்ட் பேஸ்டா இல்லை சிந்தட்டிக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், இல்லை வேறு ஆயில் அதில் மிக்சிங் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ வளர்ப்பு முறைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ வேணாலும் தண்ணியை தாங்கக்கூடியது, அது மாதிரி உப்பு தன்மையும் தாங்கக்கூடியது. அதனால் எல்லா தண்ணியிலுமே இதை பயன்படுத்த முடியும், எல்லா மண்ணிலையும் பயன்படுத்தலாம், எல்லா மண்ணிலையுமே வரக்கூடியது. அது மாதிரி வாய்க்கால் கரை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா மண் அரிப்பை தடுக்கிறதுக்கும் இது ஆரம்பத்தில் அது வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது நீங்கள் சோழர்கள் காலத்துலேயுமே அது மாதிரி பல்லவர் காலத்தில் ப வெட்ட வெட்டின எல்லா ஏரிகளுடைய கரைகளிலும் இன்றைக்கும் இந்த விளாமிச்சி வேர் சொல்லக்கூடிய அதை விழல்னு சொல்லுவாங்க. விழல் கூட மேலே மே அதாவது மேலே வந்து வீடுகளுக்கு பயன்படுத்தி அந்த விழலாக வந்து பயன்படுத்திட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் கரை ஓரங்களில் அந்த விழல் வந்து எப்பயுமே இருக்கும். அது நாட்டு ரகம். அதுலேருந்து இப்போ இது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ஆயில் கண்டென்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி தான் இந்த சிம்விருத்தி, தரணி, இந்த மா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஎஸ் ஒன் இந்த மாதிரியான வெரைட்டிகள்லாம் வந்து இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சீமாப் வந்து வெளியிட்டிருக்க வெரைட்டிகள் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி. ஒன்று சிம்விருத்தி, தரணி, கேஎஸ் ஒன்று. இந்த இந்த மாதிரி இந்த மூணு வெரைட்டி வெட்டி வேறு தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிறது. அதில் ஆயில் கண்டென்ட் அதிகம் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிம்விருத்தி. ஆயில் கண்டென்ட்டோட பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து ரெண்டு வரைக்கும் இருக்குங்க. அதாவது ச ரெண்டு சதவீதம். அப்போ நூறு கிலோ வெட்டி வேருக்கு ஒரு ஒன்று புள்ளி எட்நூறு கிராம் அளவுக்கு இது வந்து வெட்டிவேர் ஆயில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுடைய ப்ராக்டிஸை பொறுத்து, விவசாயி பயன்படுத்தக்கூடிய முறைகளை பொறுத்து ஆயிலோட சதவீதம் ஐந்து சதவீதம் கூட இருக்கும். அதாவது சாரி ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் கூட இருக்கும். இப்போ நம்ம சரியான முறைகள் சாகுபடி செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒன்று புள்ளி எட்டு சதவீதங்கிறது ஆயில் வந்து கிடைக்கும். ஆயிலோட தன்மையை பொறுத்து தான் இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுங்கிறது இருக்குங்க. இப்போ நம்மள்ட்ட இருந்து வாங்குறவங்களும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மள்ட்ட வே வேர் வந்து ஒரு கிலோ இல்லை அஞ்சு கிலோ வாங்கி ஆயில் கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதன் அடிப்படையில் தான் நம்மள்ட்ட அந்த வேர் வந்து வாங்குறாங்க இன்றைக்கி மார்க்கெட்டில். ஓகேங்களா? அப்போ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அறுவடை காலங்களில் இது த நீர் பாசனத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் முதல் மூணு மாதம் இது வந்து தண்ணி வந்து ரெகுலராக டெய்லி பேசிஸில் தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அடுத்த மூணு மாதம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்கலாம், இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி தண்ணி கொடுக்கலாம். ஆனால் அறுவடை ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முடிந்த வரை இது வந்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தண்ணி கொடுக்கறது தான் நல்லது. காரணம், எந்த அளவுக்கு வறட்சி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் இது வந்து ஆயில் கண்டென்ட் வந்து வேர்களில் அதிகமாக கிடைக்கும். அப்போ இப்போ பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் எயிட் வரைக்கும் தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து ரெண்டு வரைக்கும் இருக்குது. சில நிறுவனங்கள் ஆந்திராவிலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வரைக்கும் இது வந்து ஆயில் கண்டென்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம சில நிறுவனங்களோட நம்ம தொடர்ந்து பேசும்போது அவங்களுடைய ஆயில் பர்சன்டேஜ் ரெண்டரை ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. ஓகேங்களா? இப்போ இதனுடைய இது எட்டுலேருந்து பத்து மாதத்துக்கு அப்புறம் தான் இது வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம். மாலைகளுக்காக பயன்படுத்துகிறவங்க நீங்கள் ஆறு மாதத்துல கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஆயில்னு பார்க்குறோம்னா எட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம இதை எடுக்கணும். எட்டுலேருந்து பத்து மாதத்துக்கு அப்புறம் எடுத்தால் தான் இதில் ஆயில் கண்டென்ட்ங்கிறது கிடைக்குங்க. இது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சீசனை பொறுத்த வரைக்கும் மழை காலங்களில் இதுக்கு சீசன்லாம் எதுவும் கிடையாது. எல்லா நாட்களிலும் நம்ம வந்து இந்த வேரை வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம். இப்போ நான் ஒரு தடவை இதை சாகுபடி பண்ணிட்டேன்னா ஒரு தூர்லேருந்து கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து நூறு தூர் வரும். அப்போ நான் நூறு தூர் மறுபடியும் இதை அறுவடை பண்ணிட்டு வேரை மட்டும் நான் கட் பண்ணிட்டு திருப்பி அதையே வந்து நாற்றரை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ஒரு பேக்கில் வந்து மூணு நாற்று வச்சுருக்கேன். மூணு நாற்று வச்சிருக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேர் எனக்கு இன்னும் அடர்த்தியாக வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் வந்து ஒரு பையில நூறு நாற்றுகள் வந்து நான் மூன்று நாற்றுகளை வந்து நான் வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு ஒரு ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் இந்த பேக்கில் வரும். நாங்கள் ஏற்கனவே செய்து பார்த்த முறைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கிடைச்சிருக்கக்கூடியது அறநூறுலேருந்து எட்நூறு கிராம் வரைக்கும் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அது இந்த பையை விட ஒன்றரை அடி பேக் பை, அது அது அரிசி பை. அதில் நான் செய்ததில் எனக்கு கிடச்சது அறநூறுலேருந்து எழுநூறு கிராம் வரைக்கும் தான் கிடச்சிருக்கு. இப்போ அந்த பையோட அளவு நான் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்ததுல இப்போ நான் ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் வேர் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பில் நான் இப்போ ஆயிரம் பேக் வந்து சாகுபடி பண்ணுறேன். இப்போ இது மார்க்கெட் வேல்யூ, இப்போ எனக்கு இது ஆகக்கூடிய செலவு நூற்றி பதினஞ்சு ரூபா ஆகுதுன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு நூற்றி எழுபது ரூபா விற்கிதுங்க. அப்போ ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு பேகுக்கு எனக்கு கிடைக்கிறதுக்கான காசு கிடைக்கும் அப்படின்னு நம்பி நான் அது பண்ணுறேன். அப்போ ஆயிரம் பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம் ரூபா அதுலேருந்து அறு அறுபதனாயிரம் ரூபா வரைக்கும் இது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி செய்யறதுனால இப்போ ஒரு ஏக்கர் நான் சாகுபடி செய்யறதால எனக்கு கிடைக்கக்கூடியது ஒன்றரை டன் தான் வேர் கிடைக்கும். ஆயிரத்தி ஐநூறு கிலோ தான் எனக்கு வேர் கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த பத்து சென்ட் நிலத்திலேயே நான் இதை சாகுபடி பண்ணும்போது எனக்கு என்னென்னா என்னோட ப சாகுபடி பரப்பளவு வந்து குறைஞ்சி விடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு ஏக்கர் அளவுக்கு நீர் பாசனம் நீர் பாசனம் தேவையும் அது குறைஞ்சிருது. ஒரு ஏக்கர் அளவுக்கு நீர் பாச நீர் வந்து பாசனம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு ஏக்கர் அளவுக்கு வந்து நான் இதுக்கு பயன்படுத்தக்கூடிய உரங்களும் நான் வந்து ச போடணுங்கிற அவசியம் இல்லை. அது பார்த்திங்கன்னா நம்ம பழக்காடியோ இல்லை புண்ணாக்கு கரைசலோ இல்லை இஎம்ஓ இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம்னா இது இதனுடைய அளவுகளும் இப்போ குறைஞ்சிடும். அப்போ எனக்கான செலவுகளை இதெல்லாம் குறைக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பை முறையில் சாகுபடி செய்யலாங்கிற முறையை இப்போ நாங்கள் செய்திருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் அதனால் இது லாபகரமானது தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சில பேர் வந்து சொல்கிற மாதிரியான அபரிவிதமாக இதில் வருமாங்கிறதுலாம் நாங்கள் இன்னும் நேரடியாக பார்க்கல. அப்போ நான் பார்க்காத ஒரு விஷயத்த நான் சொல்லவும் முடியாதுங்க. எங்களுக்கு அடிப்படையில் எனக்கு ஒரு ஒரு பைக்கு ஒரு கிலோ கிடைச்சாலுமே லாபகரம் தான். ஏன்னா நான் எனக்கு ஆகக்கூடிய செலவு நூற்றி பதினஞ்சு ரூபா, இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு நூற்றி எழுபது ரூபா. ஒன்றரை கிலோ வந்ததுன்னா கண்டிப்பாக நூறுரூவா கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. நோய் தாக்கம் பற்றி பார்த்தீங்கன்னா இதுக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ தென்னையில் வரக்கூடிய இந்த ரூகோஸ் மாதிரியான அந்த கருப்பாக இருக்கக்கூடிய இதெல்லாம் இது வந்து இது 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 இந்த பயிரையும் வெட்டி வரையும் தா தாக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய்கள் வருது. மேலும் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வந்து இதை பெருசாக சாப்பிட்றது கிடையாது. சாப்பிட்டாலும் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. வேறு தான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி நிமட்டோட்ஸ் நிமட்டோட்ஸ் மட்டும் இதில் வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அது இல்லாமல் நம்ம வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப குறைவு. காரணம் நம்ம பேக்கில் பயன்படுத்துறதுனால இதில் நிமட்டோடு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு தான். நம்ம என்ன பயன்படுத்தக்கூடிய எருக்கள் மூலமாக ஏதாவது பரவுனா மட்டும்தான் இதில் வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வேறு எதுவும் வர்றதுக்கான சான்சஸ்ங்கிறது குறைவுங்க. இது அறுவடை செய்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய தழைகளை வந்து விழல் மாதிரி நம்ம விழல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கட்டு வந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு வந்து கூரைகளுக்கு பயன்படுத்துறது இதனுடைய தழைகளை வந்து நீங்கள் கூரைகள் பயன்படுத்தலாம். வீடு வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் அதை நம்ம வீட்டினுடைய கூரைகளை இதை வந்து பயன்படுத்தும் போது அதுக்கு வந்து இதை வந்து பயன்படுத்தலாம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து மறுபடியும் நீங்கள் ரெண்டு இரண்டாவது முறை இந்த மாதிரி வெட்டிவேர் சாகுபடி பண்ணும்போது இந்த பை முறையில் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஆலோசிச்சு இருக்கிறது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் மண்ணை வச்சுக்கிட்டு மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதம் மட்டும் மண்ணை வச்சுக்கிட்டு ஐம்பது சதவீதம் இதனுடைய இலைகளையே சிறிய துண்டுகளாக நறுக்கி அதையே பயன்படுத்தலாம். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னான்னு கேட்டிங்கன்னா, அப்போ நாட்களாக மக்கி மக்கி என்ன ஆகும்னா அதுக்கு வேருக்கான இடங்கள் கொடுக்கும். அப்போ நம்ம அந்த வேர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பயோமாஸ் எந்த அளவுக்கு நம்ம வந்து மக்கக்கூடிய நம்ம பொருட்கள் நம்ம அந்த பேக்கில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வேருடைய அளவுகளும் இன்னும் அதிகமாக வருங்கிறத நாங்கள் நம்புகிறோம். அதனால் நீங்கள் வெட்டி இந்த சாகுபடி செய்ய நினைக்கிறவங்களும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிந்த அளவுக்கு வந்து மண்ணை வந்து குறைச்சிக்கிட்டு மக்கக்கூடிய பொருட்களை, அதாவது வைக்கோல் வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா வைக்கோல் எல்லாமே நம்ம அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் ப வைக்கோல் வந்து நிறைய அபரிவிதமாக கிடைக்கும், அதை பயன்படுத்தலாம். சோளத்தட்டைகளை இது வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஆனால் முடிந்தவரை அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி பயன்படுத்துறது நல்லது. அப்போ ஈஸியாக மக்கிறதுக்கான டைம் கிடைக்கும். அப்போ எட்டு மாதத்துக்குள்ளே மக்கக்கூடிய பொருட்கள் எது எதெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ பயோமாஸ் பயன்படுத்துறது நமக்கு வளர்ச்சி, வேருடைய வளர்ச்சி அதிகமாக தூண்டுறதுக்கும் வேருக்கான இடத்த கொடுக்கறதுக்கும் இது வந்து பயன்படும். ஏன்னா வெறும் மண்ணை மட்டுமே நிரப்பிட்டோம்னா வேர் முழுசும் போகிறதுக்கான இடைவெளியே இல்லாமல் போயிடும். கறி பயன்படுத்துறதுக்கான நோக்கமே அதான், மண்ணை இலகி கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் கறி பயன்படுத்துவோம். ஜிப்சமும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் இந்த இடத்துல. அப்போ மண்ணை இலகி கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் வந்து உமி கறி வந்து பயன்படுத்துகிறோம். நெல்லுலேருந்து வரக்கூடிய பதிர் அந்த கறி வந்து பயன்படுத்துகிறோம். நீங்கள் தேங்காய் சிரட்டை கறி கூட பயன்படுத்தலாம். இது வந்து இப்போ பயோச்சார்னு சொல்லுவாங்க. இது பயோச்சார்லேருந்து தான் இப்போ இதில் தயாரிக்கிறாங்க. அந்த கறிகள்லேருந்து தயார் பண்ணுறது பயோச்சார். அது வந்து ஆக்டிவேட்டட் கார்பன். கார்பன் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு இந்த வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்த தூ அதிகப்படுத்துறதுக்காக நாங்கள் இதில் கறியை வந்து கலக்கிறோம். இப்போ இந்த பை சம்மந்தமாகவோ இல்லை நாற்று சம்மந்தமாகவோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோடய பேர் சுரேஷ்குமார். என்னுடைய தொலைபேசி எண் வந்து தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு ஆறு ஒன்று மூணு ஐந்து ரெண்டு மூணு. நன்றி.